இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அவர்கள் எத்தகையோர் எனில் வசதியுள்ள நிலையிலும் வசதியற்ற நிலையிலும் செலவழிப்பார்கள். இந்த சொர்க்கத்துக்கு போகிறவங்க எப்படி இருப்பாங்க? எப்படி இருந்தால் என்ன பண்ணுவாங்க? காசு இருக்கும்போது செலவு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலை. காசு இருக்கும்போதும் செலவு பண்ணுவாங்க, இல்லாத போதும் செலவு பண்ணுவாங்க. மேலும் அவர்கள் சினத்தை அடக்கி கொள்வார்கள். கோபத்தை என்ன பண்ணுவாங்க? அடக்கிக்குவாங்க. தங்களுடைய நஃப்ஸு மேலே அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கும். ஆசையும் அடக்குவாங்க, கோபமும் அடக்குவாங்க, வாயும் அடக்குவாங்க. அவங்ககிட்ட இருந்து வார்த்தைகள் கண்ட்ரோல்டாக வரும். மேலும் மக்களின் தவறுகளை மன்னித்து விடுவார்கள். மக்களுடைய தவறுகளை என்ன பண்ணுவாங்க? மன்னிச்சு விடுவாங்க. இத்தகைய உயர்ந்த பண்பிலான முஹ்சினீன்களை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க? சின்ன விஷயங்களை பெருசு பண்ண மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயம் இருக்குல்ல, எனக்கு பத்திரிக்கை வரல, நான் கல்யாணத்துக்கு உள்ளே வந்தேன், என்னை பார்த்து சரியாக சிரிக்கலை, எனக்கு தண்ணி வரல, எனக்கு சரியாக பீஸ் வரல, நான் இந்த வீட்டுடைய மாப்பிள்ளை, நான் இந்த ஃபேமிலியோட அண்ணன், நான் இந்த சொசைட்டியில் பெரிய ஆள், இந்த டைலாகெல்லாம் அவங்க வாயில் வரவே வராது. ஃபார்மாலிட்டி என்னன்னே அவங்களுக்கு தெரியாது. எந்த ஃபார்மாலிட்டியுமே அவங்க பார்க்கவே மாட்டாங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம், இதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போவாங்க. இதெல்லாம் ஒரு மேட்ரா, இது ஒரு இஷ்யூ ஆக்க மாட்டாங்க. எனக்கு கூப்பிடல, எனக்கு முறையான அழைப்பு விடுக்கப்படலை, என்னை கவனிக்கலை. இப்போ ஒரு கல்யாணம் நடத்தும் போது பார்க்கணும், ஆள் ஆளுக்கு இந்த மாதிரி கிளைம் பண்ணுறவங்களாம் வந்துடுவாங்க. யார் யாரெல்லாம் என்னென்ன இதில் வரணும், பொண்ணு எனக்கு காட்டல, நான் என்னை எப்படி காட்டாமல் நீ கல்யாணம் பண்ணலாம், என்னை எப்படி சொல்லாமல் நீ பத்திரிக்கை அடிக்கலாம், பத்திரிக்கை டிசைன்லேருந்து அதில் போடுற ஃபாண்ட்டுலேருந்து அந்த கலர்லேருந்து எல்லாமே ப்ரூஃப் பார்த்துட்டு வரணும். 100 கைக்கு அது போயிட்டே வரணும். இது எல்லாமே வருவாங்க. இப்போ ஸோ இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. இந்த ஃபார்மாலிட்டிஸ் எதுவுமே அவங்க பார்க்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து யாருக்கு என்ன சொல்கிறான்ல, இந்த சொர்க்கத்துக்கு போகிறதுக்குன்ட்டு ஒரு லட்சணம் இருக்குல்ல, அந்த லட்சணம் இருக்கிறவங்களாம் இப்படி இருப்பாங்கங்கிறான். ஒன்று, இந்த டயலாக்லாம் அடிக்க மாட்டாங்க. என்னங்க சீப் பண்ணுறது, கொடுத்துருப்போம், நீங்கள் இப்போ தான் இப்போ கேட்குறீங்க, போன வாரம் தான் ஒரு செலவு முடிச்சோம்மா, இப்படி சொல்ல மாட்டாங்க. செலவு முடிச்சிருந்தா நான் 1000 ரூபாய் கொடுத்துருப்பேன், இப்போ என்கிட்ட இருக்கிறது 100 ரூபா தான், இந்த 100 ரூபா இப்போவும் தருவாங்க, அப்பவும் தருவாங்க. அதே சமயம் அவங்க அழட்டிக்கவே மாட்டாங்க. புரியுதா? போன தடவை 1000 ரூபா கொடுத்தாங்க, இந்த தடவை 100 ரூபா தான் கொடுத்தாங்க, ஊர் திட்டுதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் நமக்கு தெரியும் நம்மள்கிட்ட இப்போ என்ன இருக்குது கரண்ட்டில், எதையுமே அவங்க கேரே பண்ண மாட்டாங்க. கோபத்தை அடக்குவாங்க. கோபத்தை அடக்கிறதுனா என்ன? கோபமே எதுக்குமே வராதா? வரும்.
அல்லாஹ்வுடைய விஷயத்தில், அதுவும் எந்தெந்த விஷயத்தில் எப்படி கோவப்படணும், எது செஞ்சால் சில விஷயங்கள் தப்பாக நடக்கும். ஏன்னா சில விஷயங்கள் எல்லாத்துக்குமே கோவப்படாமல் இழிச்சவாய்த்தனமாக இப்படியே இருந்தால் என்ன ஆயிரும், தப்புகள் நடந்துகிட்டே இருக்கும். கோவமே பட மாட்டாங்க, என்ன நடந்துடும். இப்போ ரசூல்லா வந்து ஒரு ரசூலா தான் நமக்கு முன்மாதிரி. ரசூல்லா எங்கெல்லாம் கோவப்பட்டாங்கன்னு பாருங்கள். ரசூல்லா எங்கெல்லாம் கோவப்பட்டாங்கன்னா, கூட இருக்கிறவங்க மெச்சூரிட்டியாக நடக்க வேண்டியவங்க, திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தவறு செஞ்சுட்டே இருக்கிறவங்க, இவங்க மேலெலாம் ரசூல்லா கோவப்பட்டாங்க. குழந்தைங்க, அறிவு இல்லாதவங்க, மெச்சூரிட்டி இல்லாத அந்த கிராமப்புற அரபிகள், இவங்கெல்லாம் தப்பு செய்யும்போது ரசூல்லா என்ன பண்ணுவாங்க, விட்டுருவாங்க. அப்போ கோவப்படணும், ஆனால் ரீசனபிளாக இருக்கணும். எவ்வளோ இருக்கணும் அவ்வளோ இருக்கணும். அப்போ அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், இதெல்லாம் வந்து முஹ்சினீன்களுடைய உயர்ந்த பண்புகள் அல்லாஹ் சொல்கிறான். மேலும் அவர்கள் எத்தகையோர் எனில், மானக்கேடான செயலை செய்துவிட்டால் அல்லது ஏதேனும் பாவம் தமக்கு தாமே இணைத்து கொண்டால் உடனே அவர்கள் அல்லாவை நினைத்து தம் பாவங்களுக்காக அவனிடம் மன்னிப்பு கோருவார்கள். தப்பு செய்ய மாட்டாங்க நல்லவங்க. ஆனால் ஒரு காலத்தில் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தவறு செஞ்சிட்டாங்க அப்படின்னா உடனே தம்முடைய பாவங்களை நினைத்து அல்லாவிடம் மன்னிப்பு கோருவார்கள். அல்லாவை தவிர பாவங்களை மன்னித்தருள்பவன் வேறு யார்? மேலும் தாம் செய்தவற்றில் அறிந்து கொண்டே பிடிவாதமாக இருக்க மாட்டார்கள். ஒரு தப்பு அவங்க திரும்ப திரும்ப செய்கிறாங்க அப்படின்னா தெரியாமல் செய்வாங்க. அது தப்புன்னு யாராவது உணர்த்திட்டாங்க சரியா அப்படிங்கும்போது அதை கண்டினியூ பண்ண மாட்டாங்க. அப்போ தௌபா செய்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? முதல்ல தௌபா செய்யணும்னு என்ன அர்த்தம்? அந்த தப்பு இனிமே செய்ய மாட்டேன்னு முடிவு பண்ணணும். எந்த தப்பை வந்து நம்ம செய்யக்கூடாது, எது நம்ம திருந்திட்டோம்னு சொல்கிறதுனா எப்போன்னா, உதாரணத்துக்கு சிகரெட்டு குடிக்கிற, இப்போ தௌபா செஞ்சிட்டேன்னா என்ன அர்த்தம்? அன்னியிலிருந்து நீ சிகரெட்டு குடிக்கக்கூடாது. குடிக்கலைன்னா நீ என்ன ஆயிடுச்சு, நீ திருந்திட்டேன்னு அர்த்தம். நீ மறுபடியும் குடிச்சிட்டே இருக்கிற அப்படின்னா நீ திருந்தலைன்னு அர்த்தம். அப்போ உண்மையான மனசோட தௌபா செய்யணும், மறுபடியும் அந்த தவறை வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி அந்த தௌபா வந்து என்ன பண்ணக்கூடாது, டிலே பண்ணக்கூடாது. தௌபா பண்ணால் எல்லாம் பாவ மன்னிப்பு கேட்டால் எல்லாம் மன்னிச்சிருவான்ல. அப்போ என்ன பண்ணுறது, நாளைக்கு கேட்டுக்கலாம், சாவு வரும்போது கேட்கலாம், தள்ளி போட்டு திருந்தலாம். வட்டிக்கு வாங்கிட்டே இருப்பாங்க, வட்டிக்கு வாங்கி வீடு கட்டுவாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பாவம்னு தெரியும், இருக்குல்ல ஆப்ஷன் ஒன்று, எது? தௌபான்ட்டு. அப்போ என்ன பண்ணலாம், லைஃப்பை என்ஜாய் பண்ணுற வரைக்கும் துனியா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிக்கலாம். கடைசி கட்டத்தில் வரும்போது டக்குன்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு உம்ராவுக்கோ ஒரு ஹஜ்ஜுக்கோ அப்படியே போய் அப்படியே அந்த தௌபாலாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் முடிச்சுட்டு அப்புறம் தஸ்பீ மணி கையில் எடுத்துட்டோம்னா என்ன, கீழே வைக்கவே மாட்டோம், அப்படியே லைஃப் மாறிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு தப்லீக் ஜமாத் ஒரு சில்லா ஒன்று அட்டன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் பிளான் பண்ணி இப்படி மாறுறது. உங்கள் வாழ்க்கையில் கடைசி கட்டத்தில் தான் நமக்கு அறிவு வந்துச்சு, அந்த டைமில் திருந்துறது தப்பு கிடையாது. ஆனால் ஏற்கனவே அறிவு வந்து தள்ளி போட்டுகிட்டே வந்து கடைசி நேரத்தில் நம்ம சரி பண்ணிக்கலாம்னு நினைக்கும்போது மிகப்பெரிய தவறு. அல்லாஹ் சொல்கிறான், இத்தகையோரின் கூலி அவர்களுடைய இறைவனிடமிருந்து கிடைக்கின்ற மன்னிப்பும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்களுமாகும். அவர்கள் அங்கு என்றென்றும் தங்கி வாழ்வார்கள். நற்செயல் புரிவோருக்கான கூலி எத்தனை நன்றாய் இருக்கிறது. அப்போது அல்லாஹ் சொல்கிறான், இவங்களுக்கான கூலி சொர்க்கம். இப்போ நல்ல காரியம் செய்கிறவங்களுக்கு என்ன இருக்குது? சொர்க்கம் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான்.